ஈரோட்டில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய வருமான வரி சட்டத்தை மாற்றக்கோரி ஈரோடு கிளாத் மிஷின் உட்பட முப்பதுக்கும் மேற்பட்ட சங்கத்தினர் ஒருநாள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள சிறு மற்றும் குறு தொழில்களுக்கான புதிய வருமான வரி சட்டம் நாற்பத்தி மூன்று பி எச் சட்டத்தால் ஜவுளி உற்பத்தி தொழிலையே கைவிடும் சூழல் ஏற்பட்டுள்ளது. ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் அமலுக்கு வந்துள்ள இச்சட்டத்தால் ஜவுளி வியாபாரிகளும் உற்பத்தியாளர்களும் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றனர். இந்த நிலையில் ஏற்கனவே அறிவித்தபடி இன்று வருமான வரி சட்டத்தில் தகுந்த மாற்றங்கள் கொண்டு வந்த தொழிலை காப்பாற்ற வேண்டிய அரசின் கவனத்தை ஈர்க்கும் பொருட்டு ஒரு நாள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வணிகர் மற்றும் ஜவுளி கடைகள் அடைக்கப்பட்டு நூறு கோடி ரூபாய் அளவுக்கான வர்த்தகம் பாதிக்கப்படும் சூழல் நிலவுகிறது.